ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நம்ம அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வசிய மருந்து முறிவு பொடி. இடையில நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் பதிவு சரியாக போட முடியல. யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். சரி, நேராக நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். வசிய மருந்து, இடுமருந்து ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? பேர் தான் வேறு. இந்த முறை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒருவரை நம்ம கூட உள்ளவங்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கும், சரிங்களா, சொல் பேச்சு கேட்பதற்கும் இந்த வசிய மருந்து முறையை பயன்படுத்துவாங்க. இந்த முறை என்னமோ சாப்பாட்டை ஜூஸில் கலந்து கொடுக்குற ஒரு எளிமையான முறையாக இருக்கலாம். ஆனால் யாரை கொடுத்தோமோ பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். அதாவது மூளையோட செயல்திறன் குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் மனதளவுலையும் உடல் அளவுலையும் பின்வரும் காலங்களில் கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனால் கண்டிப்பாக யாருக்கும் இந்த வசி இடுமருந்து முறையை வந்து கொடுக்காதீங்க. இந்த முறையை வந்து முதல்ல வந்து அடங்காத கணவன், தப்பு பண்ணுற கணவன் மனைவிக்கு வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் காதலன் காதலி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கணக்கே இல்லை, சரிங்களா? விதிமுறையும் இல்லை. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, கொழுந்தனார் கொழுந்தியா, மாமியார் மருமகள், சரிங்களா, குடும்பத்துக்குள்ளேயே கொடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொத்து பிரச்சனைக்கும் சொல் பேச்சு கேட்கணும், சரிங்களா, நம்மளை விட முன்னேறி நம்மளை விட முன்னேறக்கூடாது, சரிங்களா. குறிப்பாக தகாத உறவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியில் ஆஃபீஸில் வேலை பார்க்குற முதலாளி, மேனேஜர், சூப்பர்வைசரு, கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு, சரிங்களா, நமக்கு வசியம் வாங்கணும், நம்ம சொல் பேச்சு கேட்கணும், சரிங்களா, ப்ரொமோஷன் மேல் பதவி கிடைக்கணும் அப்படின்னு இந்த வசிய மருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒன்றா சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுற, தொழில் பண்ணுற பார்ட்னர் தன்னுடைய சொல் பேச்சு கேட்கணும், தன்னை விட மேலேயும் போயிடக்கூடாது, நம்மளை விட்டும் போயிடக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, எவ்வளவோ சொல்லலாம். ஏற்கனவே சொன்னது போல தான், சரிங்களா. முதல்ல புத்தியோட செயல்திறன் குறைக்கும், அப்புறம் மனசை பாதிக்கும், ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாது, சரிங்களா. இந்த இடுமருந்து வய வயிற்றில் இருந்துச்சு அப்படின்னா நல்லா சிந்திக்க முடியாது, உடல் ரீதியாக பிரச்சனை வரும், சுறுசுறுப்பாக முன்ன மாதிரி இருக்க முடியாது, சரிங்களா. நமக்கே ஒரு கடமை நமக்கு என்ன நடக்குதுங்கிறது வந்து சுத்தம் புரியாது. அன்றாடம் போகிற மாதிரி தான் தெரியும், சரிங்களா. ஆனால் வந்து என்ன நடக்குது நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியாது, சரிங்களா. அப்புறம் வயிற்றுல பிரச்சனை வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே வயிற்றுல முடி முளைக்க ஆரம்பிச்சிடும். இது என்ன இதில் உண்மையா அப்படின்னு கேட்பீங்க. இது கண்டிப்பாக உண்மை தான், பொய்லாம் கிடையாது. ஏன்னா இப்போவும் நடைமுறையில் இருக்குது, சரிங்களா. ஏன்னா என்கிட்ட இந்த வசிய மருந்து இடுமருந்து அதிகமாக கேட்பாங்க, சரிங்களா. இப்போ ஏன் இந்த பதிவை போடுறேன் அப்படின்னா, இடையில அந்த கொஞ்ச நாளாகவே இந்த வசிய மருந்து இடுமருந்து கேஸு நிறைய வருது. எது மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்ன மா முன்ன மாதிரி சரியாக வந்து என்னால் இருக்க முடியல, சிந்திக்க முடியல, சுறுசுறுப்பாக இருக்க முடியல, வேலை செய்ய முடியல, உடல் ரீதியாக பிரச்சனை அதிகமாக வருது. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாலுமே வந்து ஸ்கேன் பண்ணால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு உடம்புல வசிய மருந்து, சரிங்களா, பாதிப்பு அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. சரிங்களா? அது என்ன ஆகுதுன்னா வயிற்றுல வந்து லைட்டாக முடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வசிய மருந்து முறிவு பொடியை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஒரு மூணு நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க, சொல்கிற முறையில் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறோம். அப்போ அவங்க சாப்பிடும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மலை வழியாகவும், அதாவது லூஸ் மோஷனில் வந்து அந்த அந்த இடு மருந்து என்ன ஆகும்னா அப்படி அடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். சரிங்களா? வெளியே வந்துடுது. இது சாப்பிட்றப்ப எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வந்து கொடுக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அப்போ அவங்க பழைய நிலைமைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிடுறாங்க. சரிங்களா? பழையபடி ஆயிடுவாங்க. சரிங்களா? அதுபோல் வந்து இப்போ எப்படி வருது அப்படின்னா பிஸ்னஸ் சேர்ந்து வியாபாரம் பண்ணின பார்ட்னரு வசியம் வந்து கேஸுன்னு நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதாவது செய்ய சொல்லியும் கேட்குறாங்க, அந்த பிரச்சனையோடய வராங்க. சரிங்களா? அதுதான் அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வசியம் வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா வசியத்தில் நிறைய முறை இருக்குது. சரிங்களா? பாவை செஞ்சு கட்டுறது, தாயத்து முறை, மை முறை, குடும்ப முறை, விபூதியில் கலந்து கொடுக்கறதுன்னுட்டு இன்னும் நிறைய முறை இருக்குது. இந்த முறையை வந்து ஈஸியாக உடைச்சிடலாம். பாதிப்பும் அந்த அளவுக்கு இருக்க மனசளவாக தான் இருக்கும். ஆனால் அந்த வசிய மருந்துங்கிறது வந்து உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்தும். சரிங்களா? அதை வந்து எடுக்கிறது, சரிங்களா, சரி பண்ணுறது கொஞ்சம் சிரமம். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா பாதிப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு புரியும்படி சொல்கிறோம் சொல்லணும் அப்படின்னா ஒரு தூக்க மாத்திரை போட்டாங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சில உடம்பு வந்து உடனே தூக்கம் வந்து, ஒரு சில உடம்புக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சா தூக்கம் வரும். அது ரெண்டு மூணு போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்க எப்போ படுக்கிறாங்கன்னு தெரியாது, எப்போ எந்திரிக்கிறாங்கன்னு தெரியாது. அதாவது சுயநலவே அவங்களுக்கு வந்து இருக்காது. அதான் அது மாதிரி அவங்க உடம்பு உடம்போட வாகை பொறுத்து. சரிங்களா? அது மாதிரி தான் இந்த இடுமருந்து. சரிங்களா? அப்படி யாருக்காவது இந்த காதல் பிரச்சனையில் வந்து சந்தேகம், கணவன் மனைவி, இந்த தகாத உறவுல இருக்கிறவங்க, சரிங்களா, வேலை செய்கிற இடத்துல வந்து ஆஃபீஸில் பார்ட்னரு, இப்படி பிரச்சனை இருந்தீங்க, உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க, தேவைப்படுறவங்க இந்த வசிய மருந்து முறிவு பொடியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. அருமையாக, சரிங்க, அருமையாக வேலை செய்யும், உடனே வேலை செய்யும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு யார் வீட்லேயும் யார் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.